கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினாலாம் வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கவனியுங்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். சில நேரங்கள்ல சில மக்கள் இப்படி புலம்புவாங்க, என்ன வாழ்க்கையா, நிம்மதி இல்லாம வாழ்றேன், ஏதோ நடமாடிக்கிட்டு இருக்கிறேன், ஆனா செத்த பிணமாதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். தங்களுடைய பிரச்சனைகளையும் தங்களுடைய பாடுகளையும் தங்களுடைய உபத்திரவங்களையும் தங்களுடைய நெருக்கங்களையுமே நினைச்சி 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 இந்த உலகத்துல எனக்கு வாழ பிடிக்கல, வாழக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், குறுக்கு வழியை செய்யவும் மனமும் வரமாட்டேங்குது. இப்படி புலம்புகிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். தேவாவியானவர் உங்களுக்குள்ளே வருவதற்கு நீங்கள் இடம் கொடுத்தால் நீங்கள் உயிரடைவீர்கள். உயிரடைவீர்கள் அப்படின்னா இதுவரைக்கும் புலம்பிக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கைய ஆண்டவர் ஆச்சரியமாய் மாற்றுவார், அற்புதமாய் மாற்றுவார், மகிமையாய் மாற்றுவார், மேன்மையாய் மாற்றுவார். மகிமையாய் செயல்படக்கூடியவர் நமக்கு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அற்புதமாய் செயல்படக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நீங்கள் உயிரடைவீர்கள் தேவ ஆவியானவருக்கு நீங்கள் இடம் கொடுத்தால். அதனாலதான் ஒரு இடத்துல வசனம் சொல்லுகிறது, மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. இந்த ஆவியானவருடைய நிறைவு நம்மை உயிரடைய செய்கிறது, தெம்பு கொடுக்கிறது. எப்படி முடங்கி கிடந்தான், எப்படி உனக்கு இந்த பலம் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அந்த அருமையான வேளைக்காக நன்றி. மகிமையின் கிருபையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.